பாடத்தை நம்முடைய குழுவில் இணைந்திருக்கிற அம்மா மேரி சிங் மேரி பீம் சிங் அவர்கள் நடத்தி கொடுக்க இருக்கிறார்கள். அவர்களே நம்முடைய குழுவின் சார்பாக வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். நாம் யாவரும் ஜெபத்தோடு கூட காத்திருப்போம்.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அ இந்த நாளின் பாடமாக அவரது பிரசன்னத்தை வாஞ்சித்தல் அப்படிங்கிற தலைப்புல வந்து நம்ம பார்க்க இருக்கிறோம். உங்கள் யாவருக்கும் வந்து இந்த நாளின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்றதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இதுல ஜெபித்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் கூட தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. அருமையான நல்ல ஆலோசனைகளை நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். இது ஒரு பாடம் இல்ல, நம்ம வாழ்க்கையில நம்ம ஏற்றுக்கொள்கிறதான ஆலோசனைகள். எப்படி அன்னைக்கு இருந்த மக்களுக்கு ஆண்டவராகிய தேவன் வந்து இப்படிப்பட்டதான காரியங்களை அவருடைய வாழ்க்கையில செஞ்சிருக்கிறத வந்து நம்முடைய வாழ்க்கையில நம்ம எப்படி செய்யணும் அப்படிங்கிறதான நல்ல ஆலோசனைகள். தூக்க கலக்கங்கள் இருக்கும். அருமையான காலை வேளை இது. இந்த விடியற்கால நேரத்துல தான் வந்து என்ன செய்யும், தூக்கம் வர்றதுக்கான ஒரு நேரம் இது. அது இல்லாம குளிர்காலம் ஆரம்பிக்கக்கூடியதான மாதங்களாக இருக்கிறதுனால இந்த நேரத்துல தூங்கணும்னு நல்ல விருப்பமாகவும் இருக்கும். கொஞ்ச நேரம் கடவுளுக்காக இந்த தூக்கத்தை தள்ளி வச்சுட்டு நாம என்ன செய்வோம், இந்த நேரத்துல அவரோடு கூட இணைஞ்சு இருக்கிறதான வாய்ப்பை நம்ம கேட்போம். தேவன் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த பாடத்துக்கு போறதுக்கு முன்பதாக நம்முடைய தலைகளை தாழ்த்தி ஒரு சிறு ஜெபம் செய்வோம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்முடைய தாசர்களை கொண்டு நீர் வெளிப்படுத்தின காரியங்களை எங்களுக்கும் எங்களுடைய பிள்ளைகளுக்கும் எங்கள் குடும்பத்தினருக்கும் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றதான கொடுக்கப்பட்ட ஆலோசனையை நாங்களும் ஏற்றுக்கொண்டு அவர்கள் எப்படி இந்த பூமியினுடைய கானானுக்குள் போறதற்கு மேற்கொண்டதான காரியங்களை நாங்கள் பரலோக கானானுக்கு ஆண்டவரே எடுத்து செல்லுகிறதான நன்மையான காரியங்களை நாங்கள் கடந்து போகக்கூடியதான வாய்ப்புகளையும் சிலாக்கியங்களையும் எங்களுக்கு தந்து வழிநடத்த வேண்டுமாக உம்முடைய கரங்களிலே நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, உம்முடைய பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறவர்களாக நாங்கள் இருப்பதற்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க. அது மட்டுமே எங்களுடைய தலையாய கடமையாக இருப்பதற்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க சுவாமி. எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறோம். இதில் ஆண்டவரே கலந்து கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் நடத்துகிற பிள்ளைகளையும் ஆண்டவரை விசேஷமாக இதற்கான எல்லா முயற்சிகளையும் செய்கிற ஒவ்வொருவரோடும் உம்முடைய கிருபை வழிநடத்த வேண்டுமாக ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்திலும் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். நம்முடைய ஆண்டவராகிய தேவன் வந்து ஒவ்வொரு முறையும் வந்து அவருடைய பிள்ளைகளை நடத்துறதற்கு வந்து ஒரு விதம் இருக்கிறது.
அந்த அடிப்படையில தான் வந்து அவருடைய ஜனம் என்று, அவருடைய பிள்ளைகள் என்று அவர் நடத்திட்டு வர்றதை நம்ம பார்க்க முடியுது. அதுல தவறுகிற பட்சத்துல வந்து அவர் என்ன செய்யறாரு, அவரே இறங்கி அதை சீர் செய்யும்படியாக என்ன செய்யறாரு, அந்த காரியத்துல அவர் முற்படுகிறார். அவருடைய பிள்ளைகள் முதன்மையாக இருக்கக்கூடியவங்கள் வழியாக அந்த நன்மையான காரியங்களை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். இப்போ நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து மோசேயுடைய வழிநடத்தலுக்கு பிறகு மோசேயுடைய தாசனாகிய யோசுவா எப்படி இந்த ஜனங்களை வழிநடத்த வேண்டும் என்றதான காரியத்துல வழிநடத்துகிறதுல தான் இன்னைக்குள்ள பாடத்துல வந்து நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, அது எப்படி அது யோசுவா நிமித்தமாக நடைபெற பெற்றது அப்படிங்கிறத நம்ம படிக்கிறோம். இந்த காரியத்துல அவங்க என்ன பண்றாங்க, அங்கிருந்து கடந்து வந்து யோர்தானையும் கடந்து யோர்தான்ல உள்ள அற்புதங்களை எல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் வரோம். அங்கிருந்து கடந்து இப்ப வந்தாச்சு. வந்ததுக்கு அப்புறம் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொன்னோம்னா, தேசத்தை பங்கிட்டு கொடுக்கக்கூடியதான சமயத்துக்கு கொஞ்சம் முன்பதாக நடக்கக்கூடியதான காரியங்கள் இது. சில ஒழுங்கு முறைகள் செய்ய வேண்டும் என்று அவருடைய விருப்பம் இருந்துச்சு. அதுதான் வந்து கடந்த நாட்கள்ல வந்து நம்ம பார்க்கிறோம், நம்ம படிக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகள் வந்து இந்த பாடங்களை எடுத்ததை நம்ம நீங்க கேட்டிருப்பீங்க. எப்படின்னா, அவர் முத முதல்ல வந்து தொழுகைக்கு போறதுக்கு முன்பதாக சில சரியான காரியங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பது அவருடைய விருப்பமாக இருந்தது. அதனாலதான் அவர் மறுபடியும் விருத்த சேதனம் பண்ற காரியத்தை சொல்றாரு, பஸ்கா தொழுகையை சொல்றாரு. இதெல்லாம் மறுபடியும் அவங்க வாழ்க்கையில வரணும் அப்படிங்கிறதுக்காக அவர் என்ன செய்யறாரு, புதுப்பிக்கிறத அவர் நடப்பிக்கிறாரு. இது வந்து தேவனுடைய ஒழுங்கை காட்டக்கூடியதாக இருக்கிறது. அவருடைய பிள்ளைகள் அதை கடைபிடிக்க வேண்டும் என்பது அவருடைய விருப்பமாக இருக்குது. அந்த வழியில தான் இன்னைக்கு அவருடைய பிரசன்னத்தை வாஞ்சித்தல் அப்படிங்கிறது. அவருடைய பிரசன்னம்னா என்ன? இந்த வாஞ்சையை பத்தி நிறைய தடவை நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? நிறைய தடவை நம்ம படிச்சிருக்கோம். ஆனா எல்லாமே அந்த நேரத்துக்கு ஞாபகத்துக்கு இருக்குமா? இருக்காது. மறுபடியும் வந்து அதை மறந்து போய் அடுத்த கட்டத்துக்கு நம்ம கடந்து போகக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறோம். ஆஹ் நம்முடைய சூழ்நிலையும் நம்ம வாழுகிற விதமும் நம்மளை அப்படி வச்சிருக்கிறதுங்கிறது நிறைய உண்மை. அப்போ வாஞ்சை அப்படிங்கிறது வந்து எப்படி இருக்கிறது? அவருடைய பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறது இன்னைக்குள்ளது. அப்ப வாஞ்சிங்கிறதுல பல தரப்பு இருக்கிறது. இதுல இன்னைக்கு அவருடைய பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறது. அவருடைய பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறதுனா என்ன? பாடத்தை படிக்கும் பொழுது தெரியும். சரியா படிக்கும் பொழுது பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறதுனா அவரோட கூட இருக்கிறது, அவருடைய சமூகத்துல இருக்கிறது, அவரோடும் நமக்கும் இருக்கிற தொடர்பை புதுப்பித்து எப்பொழுதும் அவருடைய முகத்தையே நாம் காண் காணக்கூடியவர்களாக இருக்கிறதா. அவருடைய முகம் மட்டுமல்ல, அவர் என்னோடு கூட இருக்கிறாங்கிற உண்மையான மனதோடு நாம் ஒன்றித்து இருக்கிறதே அவருடைய பிரசன்னத்துல நம்ம இருக்கிறதுக்கான காரியம்தான். அப்படி இருக்கும் பொழுது அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் செய்யக்கூடிய எல்லா வாய்ப்புகளும் நன்மைகளும் அவர்களுக்கு கிடைக்கும் என்கிறதான நம்பிக்கையும் அந்த நபருக்கு வர வைக்குது. அவருடைய பிரசன்னத்துல இருக்கிறதுனா சாதாரணமான காரியம் அது இல்லை.
நமக்கும் அவருக்கும் உள்ள தொடர்பு அது முழுமையாக பூரணம் அடையும் பொழுது கண்டிப்பாகவே அவர் நம்மோடு கூட இருக்கிறாருங்கிற உணர்வை நம்ம பெற்றுக்கொள்வோம். அப்படிப்பட்டதான பாடங்களை தான் தேவ பிள்ளைகள் அவரோடு கூட இணைந்திருக்கிறதான காரியத்தை தான் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். அது யோசுவாவுக்கு, மோசேக்கோ, ஆபிரகாமுக்கு மட்டும் அல்ல, நமக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு பெரிய ஸ்லாக்கியம். இதுல எப்படி அவங்க இருக்கிறாங்க, இதுல நமக்குள்ள பாடம் என்ன அப்படிங்கிறத கூட நம்ம பார்க்கலாம். ஆஹ் முதலாவது அவங்க சொல்றாங்க, தேசத்தை பங்கிட பங்கிடுகிற செயல்முறையை யோசுவா எதற்காக நிறுத்தி வைத்திருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது சில ஒழுங்குமுறைகள் செய்ய வேண்டியது அவசியமாக இருந்துச்சு. அந்த காரியத்தை எல்லாம் நேர்த்தியா பண்ணிட்டு அவங்க கடந்து வந்து அவங்க தேசத்தை பங்கிடுகிறதான காரியத்துல அவங்க கடந்து போக வேண்டியது இருந்துச்சு. எங்க பங்கெடுக்கிறாருன்னா நம்ம அடுத்தடுத்து உள்ள பாடங்கள் நம்ம படிக்க போறோம். ஆஹ் பதிமூன்றாம் அதிகாரத்துல அவர் அந்த பங்கிடுதலை ஆரம்பிக்கிறாரு. பதிமூன்றாம் அதிகாரத்துல பங்கிட்டு பதினான்காம் அதிகாரம் வரைக்கும் அது தொடர்ந்து போகக்கூடியதான சூழ்நிலை இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. இப்ப வந்து ஆஹ் உபாகமத்துல வந்து கொடுக்கப்பட்டிருக்கிற வசனத்தை சொல்லப்பட்டிருக்கிறது. உபாகமம் பதினெட்டாம் அதிகாரத்துல ஒன்றாம் இரண்டாம் வசனம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கும் பொழுது அங்க என்ன சொல்றாரு அப்படின்னா, லேவியராகிய ஆசாரியருக்கும் லேவி கோத்திரத்தார் அனைவருக்கும் இஸ்ரவேல் புத்திரருடன் பங்கும் சுதந்திரம் இல்லாதிருப்பதாக. அதாவது எல்லா கோத்திரத்துக்கும் வந்து அவங்க கடந்து போகிறதான அந்த கானான் தேசத்துல அங்க இருக்கிற சுற்று வட்டாரங்கள் இருக்குது இல்லையா, ஏத்தியர், எமோரியர், கானானியர், கிர்காசியர், பெரிசியர், இவங்க எல்லாத்தையும் அப்புறப்படுத்திட்டு அந்த தேசத்தை தேவனுடைய பிள்ளைகளுக்கு கொடுப்புன்னு தான் வாக்குத்தத்தம். அதை செஞ்சாருன்னா அவர் கரெக்டா செஞ்சாரு. அதை அதுக்காக உள்ளதான முறைகளை அவர் என்ன செய்யறாரு, ஏற்பாடு பண்ணி அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் கொடுக்கிறார். அதுல நம்ம பார்த்திருக்கோம். இப்ப இந்த கோத்திரங்கள் பன்னிரெண்டு கோத்திரங்கள் இருக்கிறதுல தேவனுடைய விசேஷ வேலையை செய்வதற்கென்று ஒரு கோத்திரத்தை வந்து அவர் நியமித்திருக்கிறாரு. அது நமக்கு தெரியும், லேவி கோத்திரம். அது அதாவது அவருடைய வேலைக்கென்று ஆசாரிய ஊழியம் செய்கிறதற்கென்று அவர் என்ன செஞ்ச செய்யறாரு, அந்த கோத்திரத்தை அவர் தெரிந்து கொள்றாரு. முதன் முதலாக ஆரோனுடைய குடும்பத்தினரும் அந்த இதுல இருந்து கடந்து வர்றதை நம்ம பார்க்க முடிகிறது. அதைத்தான் வந்து அவர் சொல்றாரு. ஆஹ் எல்லாருக்கும் நீங்க பிரிச்சு கொடுக்கும் பொழுது இந்த லேவியினுடைய கோத்திரத்துக்கு வந்து அப்படி ஒரு பிரிவினை இல்லாம அவங்க எப்பொழுதுமே எப்பொழுதுமே அவருடைய சமூகத்துல அவரோடு கூட அவருடைய ஆலயத்துக்குள்ள இருந்து அதுல இருக்கிறதான அந்த காரியத்தை நன்மையை புசித்து அவங்க அந்த பணியை செய்ய வேண்டும் என்பது அவங்களுடைய விருப்பமாக இருந்துச்சு. ஒண்ணு பாருங்க, இந்த கோத்திரங்கள்லே வந்து விசேஷமான ஒரு வேலையை வந்து கடவுள் வந்து இந்த கோத்திரத்துக்கு அவர் பிரிச்சு கொடுக்கிறதா கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் சகோதரருக்குள்ளே அவர்களுக்கு சுதந்திரம் இல்லை, கர்த்தர் அவர்களுக்கு சொல்லியபடியே அவரே அவர்கள் சுதந்திரம். எவ்வளவு ஒரு சந்தோஷமான காரியம். என்னதான் வந்து ரூமைய அண்ணா அப்படின்னு சொன்னாலும் சரிதான், மத்த சகோதரர்கள் அவங்களுடைய சகோதரர்கள் சொன்னாலும் சரிதான், அந்த கோத்திர பிதாக்கள் வம்சங்கள்ல அவங்க சகோதரருக்குள்ள அவங்களுக்கு வந்து அந்த சுதந்திரம் கிடையாது. அவங்க என்ன கூட பிறந்தவங்களா இருந்தாலும் இவங்க முற்றிலும் மாறுபட்டவர்கள், தேவனுக்கு பிரியமாக இருக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறத சொல்றாரு. கர்த்தர் தான் அவங்களுக்கு சுதந்திரம்னு சொல்றாரு. அதுக்கேற்றபடி அவங்க வாழ்க்கை முறை இருக்க வேண்டும் என்றதான ஒரு நியமத்துல அவங்க இருக்கிறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இவங்க எப்பொழுதும் அவங்களோட அவருடைய பிரசன்னத்தை வாஞ்சிக்கக்கூடிய ஒரு கோத்திரம்னு சொல்லலாம். தேவனுடைய வேலைகளை செய்யறதற்கு அவங்க அந்த பணியில அவங்களை ஒப்பு கொடுத்து தேவன் அவர்களை தெரிந்தெடுத்ததுனால அவருடைய பிரசன்னத்தை அவங்க தரிசிக்கிறவர்களாக இருக்கிறாங்க. ஆனா பின்னால உள்ள காரியத்துல இயேசு கிறிஸ்து வந்ததுக்கு அப்புறம் அந்த கோத்திரங்கள் என்று தனிப்பட்ட விதத்துல சொல்லாதபடிக்கு எல்லாருமே ஆசாரியரும் ஊழியக்காரர்களும் லேவியர்களுமாக இருக்க வேண்டும் என்பது அவருடைய விருப்பமாக இருக்கிறது. அப்படி என்று சொன்னால் எந்த கோத்திரம்னு இல்லாதபடிக்கு காலங்கள் மாறுபடும் பொழுது நம்முடைய மீட்பர் அவர் கடந்து வந்த பிறகு அவர் என்ன செய்யறாங்கன்னா எல்லாருமே அவருடைய பிரசன்னத்தில் இருக்கக்கூடியதான ஒரு கோத்திரமாக இருக்க வேண்டும் என்பதான் அவருடைய விருப்பமாக இருக்குது. ஒரு காலகட்டத்தில் அப்படி கொடுக்கப்பட்டிருந்தாலும் அது காலங்கள் மாறுபடும் பொழுது அந்த தொழுகை முறையும் இன்னும் அதிகமான நெருக்கம் உள்ளதாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அது மட்டும் இல்ல, இங்க படிக்கும் பொழுது என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த இடங்களை பங்கு போட்டு கொடுக்கறதுல யோர்தானுக்கு மேற்கு மேற்கு பகுதியில மிகப்பெரிய இரண்டு கோத்திரங்களுக்கும் மனாசேயின் பாதி கோத்திரத்திற்கும் நிலங்களை எல்லாம் கொடுக்கறதாக இருக்குது. அதாவது தேவன் சொன்னது போல ஒரு ஆயத்தங்களை செய்யக்கூடியதான காரியங்களை நம்ம இங்க பார்க்க முடியுது. ஆஹ் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இடத்துடையதான அந்த காரியங்களை பற்றி சரியான ஒரு பங்கிடுதல் அவசியமாக இருக்குது. இதுல வந்து ஆஹ் ஒரு முகத்தாட்சினை இருக்கக்கூடாது. ஆள் பார்த்து செய்யறாங்க அப்படிப்பட்டதான ஒரு பேதம் இருக்கக்கூடாது. நேர்த்தியாக பங்கிடுகிறது எவ்வளவு கஷ்டமான காரியம்னு அந்த மாதிரிதான வேலையில இருக்கிறவங்களுக்கு தெரியும், குடும்பத்துல இருக்கிற நபர்களுக்கு தெரியும், சொத்துக்களை வந்து பிரிக்கிறதுல வந்து எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது தெரியும். இப்ப தேசத்தையே கொடுக்கணும் அப்படின்னு சொன்னான்னா இதை தேவனிடத்துல கேட்டு அந்த காரியத்தை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. பதினான்காம் அதிகாரத்துல வந்து ரெண்டாவது மூன்றாவது வசனத்துல ஜோசுவோடைய புத்தகத்துல சொல்றாங்க பாருங்க, ஒன்பதரை கோத்திரங்களுக்கும் சுதந்திரமாக பங்கிட்டார்கள் வசனம் இருக்குது. மூன்றாவது சொல்லுது, மற்ற ரெண்டரை கோத்திரங்களுக்கு மோசே யோர்தானுக்கு அப்புறத்திலே சுதந்திரம் கொடுத்திருந்தான், லேவியருக்கு மாத்திரம் அவர்கள் நடுவே சுதந்திரம் கொடுக்கவில்லை. இங்கே சொன்னது போல உபாகமம் பதினெட்டாம் அதிகாரம் ஒண்ணு ரெண்டுல சொன்னது போல லேவியருக்கு அவர்களுடைய நடுவுல சுதந்திரம் இல்லை. ஆனா ஒன்பதரை கோத்திரங்களுக்கு அவர் சொன்னது போல கொடுத்துட்டு ரெண்டரை கோத்திரங்களுக்கு அவர் என்ன செய்யறாரு, மற்ற பகுதிகளில, அதாவது யோர்தானுக்கு அப்புறத்திலே அவங்க சுதந்திரம் கொடுத்திருந்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதன் பிறகு சிலோவாவில இஸ்ரவேல் சபையார் கூடியிருந்தார்கள். அங்கே ஏழு சிறிய கோத்திரங்களுக்கும் தேசம் பங்கிட்டு கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு தேவன் யோசுவாவுக்கு சொன்னபடியே அந்த காரியங்கள் அங்க நடக்கிறத பார்க்க முடியுது. அங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த சிலோவாவில தான் ஆசரிப்பு கூடாரம் அப்படிங்கிறதான என் வாசஸ்தலம் என்று தேவன் சொல்லி இருக்கிறதான அந்த காரியத்தை தம் மக்கள் மத்தியிலே வாசம் பண்ணுவதாக தேவன் கொடுத்திருந்ததான அந்த வாக்குறுதி நிறைவேறுதலாக அது இருந்தது. சொல்றார் இல்லையா? ஆரம்ப கட்டத்திலே வந்த யாத்ராமத்துடைய புத்தகத்துல மோசே இடத்துல சொல்றாரு இருபத்தஞ்சு எட்டுல, நான் அவர்கள் நடுவிலே வாசம் பண்ண அவர்களுக்கு மத்தியில ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்கு அப்படின்னு சொல்றாரு. அவர்களுக்கு மத்தியில நான் இருக்கணும், என்னுடைய பிரசன்னம் அவங்களுக்கு மத்தியில இருக்கணும். இதுல பாருங்க, தேவன் அவங்க மத்தியில இருக்கிறதுக்கு விருப்பப்படுறாரு. தேவன் நம்முடைய மத்தியில இருக்கிறதுக்கு விருப்பப்படுறாரு. ஆனா நம்முடைய வாஞ்சை எப்படி இருக்கிறது? அவங்க எப்படி இருந்தாங்க? வாசஸ்தலத்தை கட்ட சொன்னாங்க, கட்டினாங்க. அவங்க நடுவுல இருக்கணும்னு சொன்னாங்க. அந்த நடுவுல வைக்கிறதுக்கான அந்த காரியம் என்னன்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அது போல செஞ்சாங்க. ஆனா அவங்க அவங்களோட இருந்தாங்களா? அதுதான் ரொம்ப முக்கியமானது வாழ்க்கையில. இன்னைக்கு நம்ம கூட எப்பொழுதுமே ஆண்டவர் இருக்கிறதுக்கு ஆசைப்படுறாரு. ஆனா நாம அவரோட கூட இருக்கோமா? எங்க பகுதிகளை, அதாவது எங்க ப சொந்த இடம் வந்து தூத்துக்குடி மாவட்டம். அந்த பகுதிகளில் நிறைய வந்து இந்த பைபிள் நேம்ல தான் வந்து சின்ன சின்ன கிராமங்களும் சில சிறிய பட்டணம் போல உள்ள இடங்களும் இருக்கும். அதாவது நாசரேத்துன்னு இருக்கும், சமாதானபுரம் இருக்கும், சௌக்கியபுரம் இருக்கும், நாயனூர்ன்னு இருக்கும். இதெல்லாமே பைபிள் இதுல உள்ளதான இதுல சிஎஸ்ஐ ஜனங்கள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த பேர்கள்ல அங்க நிறைய இடங்கள் அப்படி இருக்குது. பைபிள் உள்ள பேர்ல நிறைய இருக்குது. ஆனா அந்த சிஎஸ்ஐல அந்த காலத்துல வந்து அவங்க போதனை பண்ணவங்க, அந்த சீர்திருத்தவாதிகள் வந்து அவங்க கடந்து வந்ததுல அந்த பகுதிகளில் அதுல நிறுவனத்துல பாத்தீங்கன்னா, இந்த மக்கள் மத்தியில, அதாவது பெரிய நீண்ட தெருவு, நீண்ட தெருவுடைய மத்தியில ஆலயம் இருக்கும். இந்த பக்கமும் அந்த பக்கம் தெருவு இருக்கும், நடுவுல ஆலயம் இருக்கும். அதுக்கு அந்த பக்கம் போக முடியாத அளவுக்கு அந்த ஆலயம் அந்த தெரு முழுவதும் அதை ஸ்தாபிச்ச மாதிரி அது இருக்கும். இந்த பைபிள்ல சொன்ன மாதிரியே பாருங்க, அவங்க ஆலயத்தை கட்டி இருக்கிறாங்க. தெருக்கு மத்தியில அவங்க ஆலயங்கள் இருந்து அந்த பிரசன்னத்தை உணரக்கூடியவர்களாக இருந்தாங்க. இது வந்து அவங்களுடைய பக்தியை காட்டுதா, இல்ல சொல்லி இருக்கிறபடி இப்படி இருந்தா ஆண்டவர் அன்னைக்கு மோசேயை கொண்டு சொல்லியிருக்கிறாரு, ஜோசுவா கொண்டு சொல்லியிருக்கிறாரு, அது போல இன்னைக்கு நாமளும் இப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுல கட்டி இருக்குதா இருக்குதா அப்படிங்கிறது வந்து அவங்க மனநிலையில தான் இருக்குது. எவரையும் நம்ம சொல்ல முடியாது. ஆனா இன்னைக்கு வந்து அப்படிப்பட்ட காரியம் நமக்கு இல்ல. நம்முடைய ஆலயங்கள் எங்க இடம் இருக்குதோ, எங்க வசதி இருக்குதோ அந்த மாதிரி பகுதியில கட்டி இருந்தாலும், எந்த இடத்துல இருந்தாலும் தேவனுடைய வாசஸ்தலம் என்னோடு கூட இருக்குங்கிற மனநிலை என் உள்ளத்துக்குள் இருக்குங்கிற மனநிலை, என் பக்கத்துல இருக்குது அப்படிங்கிற மனநிலை நமக்குள்ள இருந்தாலே போதும். தேவன் என்னோடு கூட இருக்கிறாருங்கிற நம்பிக்கை இருந்தாலே போதும். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை முறை ஏற்கனவே இந்த வாழ்க்கை முறையில வர்றதுக்கு சில சீர்திருத்தத்தை செய்யறாரு பாத்தீங்களா? விருத்த சேதன காரியத்தை கொண்டு வராரு இளைய தலைமுறைகளுக்கு. பஸ்காவை எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுக்குறாரு. மறுபடியும் அதை சரியா செய்யணும்னு சொல்லிட்டு சரியான காரியங்களை நடத்துறதுக்கு பண்றாரு. இது போல தேவனோடும் நமக்கு இருக்கிறதான தொடர்புகள்ல உள்ளதான காரியத்தை அவரோடு கூட வாஞ்சிக்கிறதுக்கான காரியம் என்னவென்று நம்ம இந்த காலகட்டத்துல பார்க்கணும். அதிகமாக அஹ் எந்த காரியத்தை அவங்க கொண்டு வராங்க இந்த காலகட்டத்துல அவரோடு கூட நம்ம ஒரு வாஞ்சியாக இருக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னோம்னா, ஒவ்வொரு வாரமும் தவறாதபடிக்கு வருகிறதான பரிசுத்த ஓய்வு நாள், அவருடைய பிரசன்னத்துல இருக்கிறதுக்கு. அந்த பரிசுத்த ஓய்வு நாள்ல கடந்து போறதுக்கு முன்பதாக நாம் நம்மை எப்படிப்பட்டவர்களாக நம்முடைய வீடுகள்ல நம்முடைய குடும்பத்தினரோடு நாம் இருக்க வேண்டும் என்பதற்கு நல்ல ஆலோசனைகள் தந்திருக்கிறார். சும்மா அப்படியே இருந்துகிட்டு அந்த நிறைய காரியங்கள் நம்ம சொல்லலாம். நம்ம ஆலயத்துக்கு போறதுக்கு முன்பதாக இதை பத்தி நாங்க பேசும்போது, டிஸ்கஸ் பண்ணும் பொழுது நாங்க பேசுவோம். நம்ம சகோதரனை காரணம் இல்லாம வந்து முட்டாளன்னு சொல்லிட்டு கூட அதை சரிசமம் பண்ணாம நம்ம ஆலயத்துக்கு போக முடியாது. அப்ப அப்படின்னா இன்னைக்கு நம்முடைய ஆலய ஆராதனைகள் எப்படி அவருடைய பிரசன்னத்தை வாஞ்சிக்க கூடியதான கூட்டத்துல இருக்கிற நாமும் எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறது வந்து நமக்கே தெரியும். நம்ம வேற எங்கேயும் போய் பார்க்க வேண்டாம். நம்முடைய கடவுள் ஒழுக்கத்தை விரும்புகிறவர். அது இந்த பாடத்துல நல்லா நம்ம புரிந்து கொள்ள கூடிய அளவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி கொடுத்திருக்கிறதுல தான் வந்து பாருங்க மனப்பாட வசனம், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியும் தேடுங்கள். அப்புறம் வந்து நம்ம கேட்கிறோம் இல்லையா, வேலை இருக்குது, படிப்பு இருக்குது, நமக்கு செய்யக்கூடியதான மற்ற தேவைகள் இருக்குது, நம்முடைய பிற காரியங்கள் இருக்குது, இது எல்லாமே உங்களுக்கு கூட தருவாருன்னு சொல்றேன். இத முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியையும் தேடாம இந்த உலக சார்ந்த காரியங்களையே கேட்கும் பொழுது அவருடைய பிரசன்னத்துல இருக்கிறதா நம்ம எப்படி சொல்ல முடியும்? சொல்ல முடியாது இல்லையா? அப்ப என்ன செய்யணும் அப்படின்னு நம்ம யோசிக்கணும். அவருடைய பிரசன்னத்துல இருக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும் ஆண்டவரே? நான் எதை விடணும்? ஒழுங்கை விரும்புகிற தேவன் எங்களுடைய முற்பிதாக்களும் அவர்கள் வழி நடத்தி வந்த பிள்ளைகளுக்கும் நீங்க ஒழுக்கத்தை சரியாக கொடுத்து இப்படி அவருடைய பிரசன்னத்துல இருந்தா ஆசீர்வாதம் இருக்கும், இல்லைன்னா சாபம் இருக்கும். அவங்க அதை கற்றுக்கொள்றதுக்கு அவங்க அவங்க கடந்து வந்த பாதையில கட்டின பலிபீடங்கள், அவங்க கடந்து வந்ததான அந்த தொழுகைகள், அவங்களுக்கு வெற்றி கொடுத்த காரியங்கள், இவை எல்லாமே நமக்கு ஞாபகப்படுத்துறதுக்கு போடப்பட்டிருக்கிறது. நாம் வந்து அந்த பிரசன்னத்துல எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு. அப்போ அப்படிப்பட்டதான காரியங்களை தேவன் இதை பண்றாரு அப்படின்னு சொன்னா நம்ம எப்படி இருக்கணும்? சரி, இப்போ ஓய்வு நாளை பத்தி நம்ம பார்த்தோம் இல்லையா, ஒவ்வொரு வாரம். அதுக்கப்புறம் மூன்று மாதத்துக்கு ஒரு தடவை வருகிறதான திருவிருந்து ஆராதனை.
அந்த பஸ்கா என்று சொல்லக்கூடியதான அந்த காரியத்துல இன்னும் வந்து இந்த புதிய நியமமாக தேவன் நமக்கு ஒழுங்குபடுத்தப்பட்டதான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து நமக்கு ஒழுங்குபடுத்த பண்ணப்பட்ட இந்த திருவிருந்து ஆராதனையிலே நாம் அவருடைய பிரசன்னத்தை காணக்கூடியவர்களாக இருக்கிறதற்கு நம்முடைய எல்லாவித குறைபாடுகளையும் நாம் சமரசம் செய்து, நமக்கு அது கஷ்டமா தான் இருக்கும். நமக்கு அது வந்து நம்ம விரும்புற மாதிரி இருக்காது. அது பாருங்க, ஆஹ் விருத்த சேதனங்கிறது ஒண்ண வந்து அவருடைய ஒழுங்கமைப்புல ஒண்ணு அவருடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிறார் இல்லையா? அது எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? விருத்த சேதனம் பண்ணுன்னு சொன்னோன்னா சந்தோஷமா பண்ணுங்கன்னா, தேவனுடைய நிபந்தனை அதை பண்ணித்தான் ஆகணும். சரீர ரீதியாக அது ஒரு வலியை கொடுக்கும். அப்பொழுது இந்த தேவன் எனக்கு இப்படி ஏன் சொல்லியிருக்கிறாரு, இதை ஏன் நான் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பிள்ளைகள் வந்து அவரோடு கூட அதை நினைப்பதற்கு, அவரோடு கூட இருப்பதற்கு கொடுக்கப்படுகிறதான அந்த ஒழுங்குல அவங்க மன ரீதியாகவும் மாறுபட வேண்டும் என்பதுதான் அந்த ஒரு சடங்கு. அது நாளடைவில் அது எழுத்துக்கேற்ற விதமாக இருந்து சரீர ரீதியாக மட்டும் இருந்ததுனாலதான் பவுல் சொல்றாரு, நாம வெறுமனே நம்முடைய சரீரத்துடைய நுனித்தோலை அல்ல, இருதயத்தின் நுனித்தோலா விருத்த சேதனம் பண்ணப்பட்டவர்களாக நாம் காணப்பட வேண்டும் என்று சொல்றாரு. இருதயத்தில் நாம் விருத்த சேதனம் பண்ணப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். இதுதான் இப்ப நமக்கும் திருவிருந்து என்கிறது ஒரு சடங்காக, ஒரு கடமைக்காக பண்ணப்படுகிறது அல்ல. தேவனோடு நமக்கு இருக்கிற ஒப்புரவு எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத நம்மோடு கூட இருக்கிற சக மனிதர்களிடத்திலே நம் இருதயம் கஷ்டப்பட்டாலும் தேவன் எனக்கு சொல்லி இருக்கிறபடி நான் இருக்கணும், அவருடைய பிரசன்னத்தை நான் சரியாக வாஞ்சிக்கிறவளாக இருந்தா நான் இதை செய்யணும் அப்படிங்கிறதுல நம்ம அதை செய்வோம். பாருங்க, ஆஹ் நிறைய வசனங்கள் கொடுத்திருக்கிறது. இதுல எபிரேயருடைய புத்தகம் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாவது இருபதாவது வசனத்துல என்ன சொல்றாரு பாருங்களேன். அந்த நம்பிக்கை நமக்கு நிலையும் உறுதியும் திரைக்குள்ளாக போகிறதுமான ஆத்தும நங்கூரமாக இருக்கிறது. நமக்கு முன்னோடியானவராகிய இயேசு மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியே நித்திய பிரதான ஆசாரியராய் நமக்கு அந்த திரைக்குள் பிரவேசித்திருக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. அதாவது நம்முடைய பரம தகப்பன் நமக்கு பிரதான ஆசாரியராக இருந்து இந்த ஆலோசனையை கொடுக்கறதுல பவுல் வந்து நமக்கு முன்வைக்கிறாரு. அப்ப இங்க என்ன ஆகுது? வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட சுதந்திரித்துக் கொள்ளு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை சுதந்திரித்துக் கொள்ளு கொள்ளுகிறவர்களுக்கு தமது ஆலோசனையின் மாறாத நிச்சயத்தை பரிபூரணமாக காண்பிக்கும்படி சித்தமுள்ளவராய் அவர் ஒரு ஆணையில என்ன செய்யறாரு? அதை ஸ்திரப்படுத்துகிறாரு. என்ன ஸ்திரப்படுத்துகிறாரு? ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் அவர் என்ன செய்யறாரு? அவர் வாக்கு பண்ணி இருக்கிறாரு. அதை அப்படி வாசிக்கும் பொழுது சொல்றாங்க, ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின போது ஆணையிடும்படி அங்க வேற யாரும் இல்லாததுனால தம்மிலும் பெரியவராக தம்மில் தாமே அவர் ஆணையிட்டு என்ன செய்யறாரு? நான் உனக்கு இதை நான் செய்வேன்னு சொல்றாரு. எப்படி? ஆஹ் பதிமூன்றாம் அதிகாரத்துல, அதாவது ஆதியாகமத்துடைய புத்தகத்துல அவங்க சொல்றாங்க, பதிமூன்றாம் அதிகாரத்துல பன்னிரெண்டாம் அதிகாரத்துல மூன்றாவது வசனத்துல சொல்றாரு, உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன். ஆசீர்வாதத்தை கொடுக்கிறது மட்டும்தான் தேவனுடைய வேலை. உன்னை வந்து எதிர்த்து நின்னு நீ என்னுடையவனாக இருந்து உனக்கு விரோதமா வர்றவங்களுக்கு நீ அதை பாராட்டாத, நான் உனக்கு செய்வேன். நான் உங்களுக்கு செய்ய வேண்டிய பதில செய்து நீ என்னுடைய வேண்டிய நான் உங்களுக்கு காண்பிப்பேன். நாம அதுக்கு இடம் கொடுக்கறதே இல்லை. நிறைய நேரம் நம்ம அவருடைய சொல்லிட்டு சொல்லிக்குவோம், அவருடைய காரியத்துல எல்லாம் இருக்குன்னு நம்ம பேசிக்கிறோம். ஆனால் நம்ம யாராவது ஏதாவது சொல்லும் பொழுது அந்த பதில நம்ம செஞ்சாதான், அவங்களுக்கு பதிலடி கொடுத்தாதான் நமக்கு நித்திரையே வரும். தேவன் கொடுக்கிறதுக்கு நம்ம காத்திருக்கிறதே இல்லை. இங்க என்ன சொல்றாங்க? அப்படி கொடுத்ததான அந்த ஆணையின்படியே தேவனுடைய பிள்ளைகள் வழிநடத்தி வருகிறாரு. அப்படியாக நமக்கு ஆணை கொடுத்தவர் வந்து மனிதனாக இந்த பூமிக்கும் வந்து அவர் என்ன செய்யறாரு? இந்த காரியங்களை நிறைவேற்றுகிறவராக இருக்கிறதை வந்து பவுல் நமக்கு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, பத்தாவது அதிகாரத்துல பத்தொன்பதுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் சொல்லும் பொழுது என்ன சொல்றாரு பாருங்களேன். ஆனால் ஆனபடியால் ஆகையால் சகோதரரே, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாக புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியினால் அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறபடியினாலும் தேவனுடைய வீட்டின் மேல் அதிகாரியாயின மகா ஆசாரியர் நமக்கு ஒருவர் இருக்கிறபடியினாலும் துன்மா துர்மனசாட்சி நீங்க தெளிக்கப்பட்ட இருதயம் உள்ளவர்களையும் சுத்த ஜலத்தினால் கழுவப்பட்ட சரீரம் உள்ளவர்களாயும் உண்மையுள்ள இருதயத்தோடும் விசுவாசத்தில் பூரண நிச்சயத்தோடும் சேரக்கடவும். அல்லாமலும் நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதுனால் அசைவில்லாமல் உறுதியாய் இருக்க கடவும். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறாரே. அதுதான் நான் சொல்றேன். அவங்க மத்தியிலையும் சரி நம்ம மத்தியிலையும் சரி வாக்குத்தத்தம் பண்ணுகிறதான காரியத்துல நம்மோடு கூட அவர் இருக்க ஆசைப்பட்டிருக்கிறாரு, இருந்திருக்கிறாரு. அன்னைக்கு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்க சொல்லி உங்க நடுவுல இருக்கிறேன்னு சொல்லி இருக்கிறாரு, அவங்களோட கடந்து போயிருக்கிறாரு. ஆனா அவங்க அவங்களோட இருந்தாங்களா? சரி, நம்முடைய பரிசுத்த தகப்பன் வந்து ஆஹ் மனிதராக வந்து அவங்களுடைய மத்தியில வாழ்ந்திருக்கிறாரு. அவரை நமக்கு பரிசுத்த ஸ்தலமா இருந்து அவங்களோட நடந்து அவங்களோட பேசி அவங்களோட கலந்திருக்கிறாரு. ஆனா இவர்கள் அவர்களோ அவரோடு இருந்தார்களா? சரி, இன்றைக்கு இப்படிப்பட்ட காரியம் எல்லாத்தையும் படிச்சுட்டு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதாக இருக்குது, திருஷ்டாந்தமாக இருக்குது, இப்படிப்பட்டதான காரியங்கள் நமக்கு கொடுக்கப்படுகிறது. பவுல் எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. நமக்கு இந்த தைரியம் உண்டா இருக்கிறதுக்கு வந்து அவர் வந்து மரித்து அந்த திரைக்குள்ளாக நாமளும் கடந்து போக வேண்டும் என்றதான பெரிய மகா சிலாக்கியத்தை நமக்குள்ள தந்திருக்கிறாரு. அவரு மரணத்தை வெற்றி சிறந்து அந்த காரியத்துல நமக்கு அந்த பாக்கியத்தை தந்திருக்கிறது. நாம் அதை எவ்வளவு தூரம் பயன்படுத்துகிறோம்? அவருடைய பிரசன்னத்துல இருக்கிறதான காரியத்துல நம்ம எப்படிப்பட்டவங்களாக இருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்றாரு. துர்மனசாட்சி நீங்க தெளிக்கப்பட்டவர்களாக இருக்கணும், சுத்த இருதயம் உள்ளவர்களாக இருக்கணும், சுத்த ஜலத்தினால கழுவப்பட்ட சரீரம் உள்ளவர்களாகவும் உண்மையுள்ள இருதயத்தோடு விசுவாசத்தில் பூரணமாக பூரணமான நிச்சயத்தோடு இருக்கணுமா? புரிஞ்சு போச்சா? விருத்த சேதன முறைமை இருந்துச்சுன்னு சொல்றாங்க.
அங்கே பலிபீடங்கள் கட்டணும்னு சொல்றாங்க, அங்கே பஸ்காவை ஆசரிக்கணும்னு சொல்றாங்க. இது எல்லாத்தையும் இந்த காலகட்டத்துல இல்லைன்னு சொன்னாலும் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறதான அந்த துர்மனசாட்சி நீங்க சுத்தமாக்கப்பட்டவர்களாக, சுத்த இருதயம் உள்ளவர்களாக, சுத்த ஜலம் தெளிக்கப்பட்டவர்களாக நாம் பூரண நம்பிக்கையோடு அவருடைய சமூகத்தில் நான் சேர்வேன். ஆண்டவரே நீங்க வாங்க, உங்க பிரசன்னத்துல நான் இன்னைக்கு இங்க இருக்கிறது போல நான் நேரடியாக அந்த பிரசன்னத்தை நான் காண வேண்டும் என்றதான தைரியம் உள்ளவர்களாக இருப்பதற்கு கொடுக்கப்பட்ட காரியத்திலே நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இப்படிப்பட்டதான சுதந்திரம் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார் இல்லையா? அதை நம்ம என்ன செய்யணும்? நாம் அதை பெற்றவர்களாக காணப்படணும். இங்க ஒரு ஆஹ் டிசைர் ஆஃப் ஏஜஸ்ல வந்து ஒரு பகுதி கொடுத்திருக்கிறாங்க, இதை நம்ம பார்ப்போம். ஆனால் திருவிருந்து ஆராதனையானது துக்கத்தின் நேரமாக இருக்கக்கூடாதான். அது அதன் நோக்கம் அல்ல. ஆண்டவருடைய சீடர்கள் போஜனம் பண்ண அவருடன் உட்கார்ந்த அஹ், தங்கள் குறைகளை எண்ணி புலம்புவதற்காக அல்ல. திருவிருந்து ஆராதனை எதுக்கு கொடுக்குறாங்களா? ஐயோ நான் இப்படி பண்ணிட்டேன், இது பண்ணிட்டேன், அழுது, ஐயோ நான் இந்த மாதிரி செஞ்சுட்டேனே, இந்த மாதிரி மற்றவங்களுக்கு விரோதமா பேசிட்டேனே. அது எத்தனை பேருக்கு அந்த மாதிரியான அஹ், எண்ணங்கள் வருதுன்னு நம்ம சொல்ல முடியல. சில நேரங்கள்ல நம்ம நாமே வந்து பாவத்தோடு சமரசம் பண்ணி நம்முடைய இருதயம் அப்படி ஒரு முடிவுக்கே வந்துரும், அது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அப்படி இருதயத்துல குத்தப்படும் பொழுது சொல்றாங்க, அதுக்காக உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்க நேரம் அல்லவாம் அது. அதுக்கு முன்னதாகவே கொடுக்கப்பட்டிருக்கிற நேரத்துல நம்ம அதை என்ன செய்யணுமா, அதை வச்சிடணுமா. சீசர்கள் அவரோடு கூட வந்திருந்த அந்த காரியத்தை அவங்க புலம்பவே இல்லை. அவங்க மகிழ்ச்சியாக சந்தோஷத்தோடு அவங்க இருந்தாங்க. தங்களுக்கு தங்கள் சகோதரர்களுக்கும் இடையே காணப்பட்ட மனஸ்தாபங்களை நினைக்க கூடாது. அதற்காக ஆயத்த ஆராதனையில் இவை அனைத்தும் செய்யப்பட வேண்டும். ஆஹ் சுய ஆராய்ச்சி, பாவ அறிக்கை, கருத்து வேறுபாடுகளை மறந்து ஒப்புரவாகுதல் என அனைத்தும் செய்யப்பட்டு முடிந்தன. இப்போது கிறிஸ்துவை சந்திக்க வந்திருக்கிறார்கள். அவர்கள் சிலுவையின் நிழலில் நிற்காமல் அதன் இரட்சணிய ஒளியில் நிற்க வேண்டும். நீதியின் சூரியனுடைய பிரகாசமான ஒளிக்கதிர்களுக்கு ஆத்துமாக்களை திறக்க வேண்டும். இப்போ நின்னுட்டு அந்த பாவத்துடைய காரியத்துல போராடுறதோ இல்ல மனஸ்தாபப்படுறதுக்கோ அல்ல. என்னுடைய தகப்பன் எனக்காக எல்லாவற்றையும் செய்து நான் என்ன செஞ்சிருக்கிறேன், அவரோடு கூட ஒப்புரவாகுதலுடைய காரியத்தை பண்ணியிருக்கிறதால அவருடைய அந்த ஜீவனுள்ள ஒளியில நான் நிக்கிறேன் அப்படிங்கிறதான நம்பிக்கைக்குரியவர்களாக, அவரோட அ- அரவணைப்புல இருக்கக்கூடியதான நம்பிக்கை உடையவர்களாக இருக்க வேண்டும் என்பது அது. அப்ப மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோட இந்த வாய்ப்பை எனக்கு தேவன் தந்திருக்கிறாரு, இப்படிப்பட்ட சிலாக்கியம் இல்லைன்னா என் நிலைமை என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிறதான காரியத்தை நாம் நினைத்து பார்த்து அவரோடு கூட மகிழ்ச்சியான தருணமாக நாம் இருக்க வேண்டியதான ஒரு நேரமாக அது இருக்கிறதுன்னு சொல்றாங்க.
அப்ப அவருடைய பிரசன்னத்துக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வாய்ப்புகளை நம்ம சரியா பயன்படுத்துவோம். தேவன் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இதுவே தேவன் எனக்கு அவருடைய நித்திய சுதந்திரத்துல பரம கானானுக்கு போகிறதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பங்காக இருக்குது. அப்படி நாம் ஒவ்வொருவரும் நினைச்சு கொள்வோம். தேவன் நம்ம ஒவ்வொருவரையும் நடத்துவாரு. அந்த பாக்கியத்தை நமக்கு தர்றதுக்கு உங்களை நம்பிக்கையை தந்திருக்கிறாரு. அப்படியாக நாம் அவரோடு கூட, அவருடைய பிள்ளைகளோடு கூட, அவருடைய ஊழியக்காரர்களோடு கூட, முற்பிதாக்கள் கூட நாமும் இந்த பயணத்துல சேர்ந்து நடக்கிறதுக்கு ஆசைப்படுவோம். ஆமென்.
நன்றிங்கம்மா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மிக நேர்த்தியாக தெளிவாக.